எனதருமை தமிழ்ச் சுவைஞர்களே, அன்பு நெஞ்சங்களே, கம்பன் வீட்டு கட்டுத்தறி மட்டுமா கவிதை பாடும் எங்கள் வேலை மாநகர கல்லூரி மாணவ மாணவிகள் இல்லை சளைத்தவர்களா இளைத்தவர்களா என்பதை நிரூபித்து காட்டி அற்புதமாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் நன்றியை சொல்லி, இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று தருமாறு என்னாலும் எங்களுடைய பாசத்திற்குரிய ஐயா கலைமகள் சு இளங்கோவன் அவர்களை அன்போடு பணிக்கிறேன். இல்லை, தலைமை நிகழ்ச்சிக்கு அப்படியா? அதிக நேரம் அவர் உரையாற்றிவிட்ட காரணத்தினால் தலைமை உரைக்கு பதிலாக முன்னிலையுரை, அதான் முன்னிலையுரை ஐயா மருத்துவர் இனியன் சமரசம் அவர்கள் இப்பொழுது உரையாற்ற இருக்கிறார்கள். ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏறக்குறைய நானும் ஞானவேல் அவர்களும் ராஜேந்திரன் அவர்களும் உங்கள் தந்தைக்கு பிள்ளைகள் மாதிரிதான். ஏனென்றால் அவ்வளவு பழக்கம் ஐயா சமரசம் ஐயா அவர்கள். சமரசம் ஐயா அவர்களை பற்றி உட்காருங்க ஒரே நிமிஷம். சமரசம் ஐயா அவர்களை பற்றி இலக்கிய கூட்டங்களிலே மட்டுமல்ல எந்த இடத்திலேயும் அவரை சொல்லுகின்ற பொழுது வேலூரின் நக்கீரர் என்று சொல்லுவார்கள் அவரை. எந்த எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, குற்றம்னா குற்றம், தப்புன்னா தப்பு, இப்படி சொல்லியவர் தான் ஐயா வழக்குரைஞர் சமரசம் அவர்கள். அவருடைய இனிய பிள்ளை, எங்களுடைய மரியாதைக்குரியவர், ஆஸ்திரேலியாவில் ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர் மருத்துவராக. அந்நிய மண்ணிலே ஏன் நம் பணி இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே தாய் மண்ணிற்கு வந்து தன்னுடைய மருத்துவ சேவையினை தொடங்கியிருக்கும் புகழ்பெற்ற மருத்துவர் தான் நம்முடைய இனியன் சமரசம் அவர்கள். சிஎம்சி மருத்துவக் கல்லூரியில் இருபத்தைந்து ஆண்டுகளாக அறுவை சிகிச்சை துறையிலே சிறந்த மருத்துவர் என்று பெயர் பெற்றிருக்கின்ற நம்முடைய ஏன்னா நம்முடைய ஐயா இனியன் சமரசம் அவர்கள் அறுவை சிகிச்சை துறை மூன்றில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். துறை தலைவராகவும் இருக்கிறார். ஹெட் ஆஃப் the department என்று சொல்வார்கள் அல்லவா, அதில் அதிலே சிறந்து புகழ்பெற்று கொண்டிருக்கின்ற ஐயா மருத்துவர் இனியன் சமரசம் அவர்களை நாங்கள் ஐயாவை அழைத்ததைப் போலவே உங்களையும் அழைக்கிறோம். அன்போடு வாருங்கள்.
மாணவர் அரங்கத்தில் தலைமை ஏற்றிருக்கும் கலைமகள் சு. இளங்கோவன் அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் ஆடிட்டர் திரு தே. நிர்மல்குமார் அவர்களே, மற்றும் இந்த கழகத்தின் தலைவர் முனைவர் கோவி செல்வம் அவர்களே, செயலாளர் திரு சோலைநாதன் அவர்களே, இந்த சங்கத்தின் மற்ற பொறுப்பாளர்களே, இங்கு இந்த விழாவிற்கு வந்திருக்கும் மாணவ மாணவிகளே, மிகச் சிறப்பாக நீங்கள் பேசுனீங்க. மற்றும் இங்கு வந்திருக்கும் வேலூர் மாநகரின் மக்களே, தமிழ் நெஞ்சங்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என் மாலை வணக்கங்கள். அவர் சொன்னார், கம் மகாகவி பாரதியாருடைய பாட்டை, கல்வி சிறந்த தமிழ்நாடு, கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படின்ற அந்த பாட்டை அவர் எடுத்து சொன்னார் அந்த மாணவர். மகாகவி பாரதி அவர்கள் வந்து கம்பனை பற்றி பேசும்போது இந்த பாடலில் அவருடைய கவியை பற்றியோ அவருடைய கற்பனை நயத்தை பற்றியோ அவரை பற்றி பெருசாக ஒன்றும் புகழல. அவர் வந்து சொன்னது வந்து அவர் தமிழ்நாட்டில் பிறந்து அவர் வாழ்ந்ததே இந்த நாட்டிற்கு பெருமை என்று அவர் சொன்னார். அவர் இந்த கம்பன் அவர்கள் இப்போ மறைந்து ஆயிரம் ஆண்டுகள் ஆகிய பிறகும் நாம் அவரை நினைவில் கொண்டு இந்த விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னா, அவரை போல் ஒரு கவிஞர் இல்லை அப்படின்ற ஒரு உண்மைதான். இங்கே வேலூரில் நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த கம்பன் கழகம் நடந்து கொண்டிருந்தது. இந்த கழகத்திற்கு இப்போ ஒரு புத்துயிர் கொடுத்து இந்த விழா இப்படி நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த கழகத்தின் தலைவர் முனைவர் கோ கோவி செல்வம் அவர்கள். அவர் கூட இருக்க எல்லா பொறுப்பாளர்களும், திரு சோலைநாதன், மற்ற இங்கே இருக்க எல்லாரும் இந்த ஒரு மாதத்தில் இதை இவ்வளோ சிறப்பாக நீங்கள் நடத்திருக்கீங்க. நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்கள். திரு செல்வம் அவர்கள் வந்து எங்கள் என்கிட்ட சொன்னார், நீங்கள் வந்து இதில் கலந்துக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு ஒரு அச்சம் இருந்தது. நான் நமக்கு ஒன்றும் பெருசாக தமிழ் புலமையெல்லாம் கிடையாது. என் அப்பா வந்து தமிழில் ரொம்ப ஆர்வமிக்கவர், நீங்கள் சொன்ன மாதிரி.
அந் எனக்கு ஆர்வம் இருக்குது, ஆனால் அந்த தமிழ் புலமை இல்லை அப்படின்ற ஒரு சிறிய அச்சம்தான். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை இங்கே உங்களில் ஒருவனாக ஏற்று என்னை இங்கே வந்து இன்றைக்கி நான் இங்கே நின்று பேசுகிறேன்னா இதற்கு வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி. அவருக்கு அவரை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கலாம். பட் அவருடைய தொலைநோக்கு பார்வை, அவருடைய செயல் ஆர்வம், எதையும் எதிர்கொள்ளும் பக்குவம், இதெல்லாம் வந்து அவருடைய ஹால்மார்க் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த கழகம், கம்பன் கழகம் வந்து மேன்மேலும் இந்த வரும் ஆண்டுகளில் சிறப்பாக நடைபெறும் என்பதில் ஐயமில்லை. அதற்கான எல்லா எல்லா எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். காலையில் வந்து க கவியருவி அப்துல் காதர் அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஒரு ராமாயணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மொழிகளில் இந்த ராமாயணம் இருக்குது. நம்ம இந்தியாவிலே ஆல்மோஸ்ட் எல்லா மொழிகளிலும், தமிழை தவிர மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, அந்த மாதிரி எல்லா வட வடநாட்டு மொழிகள் பல மொழிகளில் இருக்குது. நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு மொழிகளிலும் தாய்லாந்து, லாவோஸ், கம்போடியா, பர்மா, இந்த மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் நிறைய கண்ட்ரீஸில் இந்த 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 இருக்குது, இந்த இது இருக்குது. ராமாயணம் வந்து பல மொழிகளில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்ன அதில் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ப ராமாயணம் வந்து ராமாயணத்தின் முதல் ராமாயணம் வந்து நம்ம வால்மீகி எழுதிய ராமாயணம் தான். நம்ம கம்ப ராமாயணம் வந்து அதனுடைய it's not a translation but it's a transcreation அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது மொழிபெயர்ப்பு அல்ல, இது மொழி, அதாவது நம்மளுடைய கம்பராமாயணம் வந்து ஒரு மொழி ஆக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனுடைய டிரான்ஸ்லேஷனே இல்லை, அதை அவர் தனியாக ஒரு மாதிரி எழுதிட்டார். அதை தான் நான் காலையில் அவர் சொன்னார், கோலமாவு இடித்தவனும் கோலமாய் வடித்தவனும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரிஜினல் ராமாயணத்தை விட இந்த கம்பராமாயணம் மிகச் சிறப்பாக இருப்பது அதை அவர் எடுத்து காட்டினார். நான் இங்கு ஐயா சொன்னது போல் இப்போ நான் சிஎம்சி மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன்.
இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ஐந்து வருடம் ஆஸ்திரேலியா நாட்டில் நான் ஒரு சர்ஜிக்கல் ட்ரைனிங், அதாவது மேல் படிப்புக்காக, அறுவை சிகிச்சை மேல் படிப்புக்காக போயிருந்தேன். நம்ம ஆஸ்திரேலியா நினைக்கும் போது நம்ம எல்லாரும் இந்த வெள்ளைக்காரர்கள் தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் அங்கே வந்து ஒரு பழங்குடி, அதாவது அபாரிஜினல்ஸ், பழங்குடியினர் இருக்காங்க. ஐந்து சதவிகிதம் அங்கே இருக்கிற ஜனத்தொகை வந்து அபாரிஜினல்ஸ், அந்த பழங்குடியினர். நான் அங்கே வேலை செஞ்சு கொண்டிருக்கும் போது மருத்துவமனையில் அந்த பழங்குடியினர் ஒருத்தர், அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்கிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது. அது முடிச்சுட்டு அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்தார், அட்மிட் ஆகியிருந்தார். நான் டெய்லி போயிட்டு காலையில் காலையில் பார்ப்பேன், மாலையில் பார்ப்பேன், பேசுவோம். அதுக்கப்புறம் அவர் கேட்பார், நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து எங்கே வந்தீங்க, உங்களுடைய மொழி, நம்மளுடைய மொழி பற்றியெல்லாம் பேச ஆரம்பித்தோம். அவரோடு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அவர் அவருடைய அந்த அபாரிஜினல் மொழி, அதாவது அந்த பழங்குடியினர் மொழியில் நம்ம தமிழ் சொற்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு சொற்கள் இருக்குதான் அதனுடைய அந்த அபாரிஜினல் மொழியில். அது இல்லாமல் இந்த ஆஸ்திரேலியாவில் வந்து குயின்ஸ்லாண்ட் அப்படின்ற ஒரு ஸ்டேட் இருக்குது. அதில் நிறைய நகரத்தின் பெயர்கள் கூட தமிழ் தமிழை சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தமிழ் சொற்கள், அதாவது உச்சரிப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் அது தமிழ் சொற்கள் தான் அது. ஸோ எப்படி கிட்டத்தட்ட நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏன்னா அந்த அபாரிஜினல்ஸ் வந்து அங்கே நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கும்போதே நம்ம தென் இந்தியாவிலிருந்து படகு வழி பயணம் செய்து அங்கு ஆஸ்திரேலிய கண்டத்தை போய் அடைந்து பின் நமது மொழி, அதாவது தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரம் இதெல்லாம் அவங்களோட ஒன்றி போயிருக்கு. இதையும் அவர் சொன்னார். அவர்கிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவர்கிட்ட பேசும்போது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு டிஎன்ஏ அனாலிசிஸ், அதாவது நுண் அணு ஆய்வு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, டிஎன்ஏ அனாலிசிஸ், அதை பார்க்கும்போது அந்த அபாரிஜினல் அந்த ஜீனும் நம்ம தமிழ் ஜீ தமிழ்நாட்டில் இருக்க ஒரு தமிழ் மக்களுடைய ஜீனுக்கு நிறைய இது இப்போ இந்த மாதிரி அந்த ஜீனுக்கும் இந்த ஜீனுக்கும் ஒற்றுமை இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உலகத்து மொழிகளில் மூத்த மொழி தமிழ் மொழி அப்படின்றதுல மிகவும் பெருமையாக இருந்தது எனக்கு. ஐயா செல்வம் அவர் சொன்னார், இந்த மாதிரி இத்தனை மொழி வந்து இன்னும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் ஆண்டுகளில் பேச்சு மொழியாக மட்டும் ஆகிடக்கூடாது அப்படின்றது தான் ஒரு ஒரு கவலை.
இதை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் நாம் வளர்க்க வேண்டும், புதுப்பிக்க வேண்டும். இதற்கு தொடர்ந்து நம்ம முயற்சி செய்ய வேண்டும். இந்த முயற்சி தான் இந்த கம்பன் கழகம். இந்த இன்று இந்த மாணவர் அரங்கத்தில் நீங்கள் மாணவர்கள் பேசினீர்கள். நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி பயணத்தில் மட்டுமல்லாமல் உங்கள் சிந்தனையிலும் உங்கள் செயலிலும் உங்கள் வாழ்விலும் இந்த தமிழ் ஒன்றாட சேர் சேர்த்துக்க வேண்டும். ஏன்னா தமிழ் வந்து நமது மொழி, நமது உயிர். இந்த கம்பன் கழகத்தில் என்னை சேர்த்து கொண்டு ஒரு பொறுப்பாளனாக்கி இங்கு வாய்த்து வாய்ப்பு அளித்ததற்கு மிக்க நன்றி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவமனையில்தான் இவருடைய தொழில் அறுவை. ஆனால் அரங்கத்திலோ இவர் பேசியது அறுசுவை. அற்புதமான கருத்துக்களை இளைஞர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு ஐயாவைப் போலவே எடுத்து சொல்லி வருங்காலத்தில் சிறந்த பேச்சாளர்கள் வேலை மாவட்டத்தில் உருவாக வேண்டும் என்கின்ற சிந்தனையை தூண்டிவிட்டு அமர்ந்திருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றியை காணிக்கையாக்கி, அடுத்ததாக கம்பன் புகழ்பாட வருகிறார் எங்களுடைய வேலூர் கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் சோலைநாதன் அவர்கள்.
சிறப்புமிக்க வேலூர் கம்பன் கழக தலைவர் மரியாதைக்குரிய ஜி வி செல்வம் அவர்கள், மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்கள், அன்பார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், நண்பர்கள் அனைவருக்கும், மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் இடைப்பட்ட நேரத்திலே ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறேன். கவிச்சக்கரவர்த்தி கம்பனை பொறுத்தமட்டில் அவர் கவிச்சக்கரவர்த்தி மாத்திரமல்ல, அவர் ஒரு மகா ஞானி என்பதை புரிந்து கொண்டோமேயானால் கம்பன் மேல் நமக்கெல்லாம் பக்தியே ஏற்பட்டுவிடும். ஒன்றை மாத்திரம் சொல்ல விரும்புகிறேன். அவர் பாயிரத்திலேயே தன்னுடைய ஞானம் முழுவதையும் பிழிந்து கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். பன்னீராயிரம் பாடல்களிலும் பலவிதமான ஞான கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் பாயிரத்திலே மிக முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அந்த பாடல் அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
இதிலே முதல் அடியிலேயே மிக உயர்ந்து நின்று விடுகிறார். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது என்பதற்கு ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு மாதிரியாக சொல்வார்கள். நம்முடைய இந்து மதத்தில் கூட ஒவ்வொரு கதையே இருக்கிறது. அதையெல்லாம் சொல்வதற்கு நேரமில்லை. கம்பர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை மாத்திரம் நாம் புரிந்து கொள்வோமேயானால் மற்ற கருத்துக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பது நமக்கு தானாக விளங்கி போகும். உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் என்று ஒரு அருமையான சொல்லை பயன்படுத்துகிறார். இந்த உலகம் ஏழு நாட்கள் பத்து நாட்கள் எல்லாம் இறைவன் சிரமப்பட்டு படைத்ததில்லை. அவன் உள்ளத்திலே நினைத்தான் உலகம் பிறந்துவிட்டது. உள்ளத்திலே உலகத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்று நினைத்தான் இந்த உலகம் பிறந்து விட்டது என்ற ஒரு கருத்து இந்த திரு திருக்குறளிலாகட்டும் கம்பராமா கம்பராமாயணத்திலாகட்டும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான நுட்பத்தை சொல்வார்கள். அதிலே இந்த உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் என்ப என்ற சொல்லுக்கு சரியான விளக்கத்தை சொன்னவர் முரளிதர சுவாமிகள் என்கின்ற ஒரு ஞானிதான். அவரும் குடியேற்றம் கம்பன் கழக துவக்க விழாவின் போது அவர் இதை சொன்னார். உண்மையிலேயே நான் மிகவும் ரசித்து பார்த்தேன் அதை. இறைவன் மனதிலே நினைத்தால் போதாதா, உள்ளத்திலே நினைத்தால் போதாதா உலகம் தோன்றிவிட்டது என்கிற கருத்தை சொன்னார். அதற்கு அடுத்தாற் போல நிலை பெரு இறைவனுக்கு முத்தொழில்களை உடையவன் இறைவன் என்று சொல்வார்கள். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்று சொல்வார்கள். இந்த மூன்று தொழில்களுக்கும் வேறு வேறு இறைவன்களா என்றால் இல்லை இல்லை, மூன்றுக்கும் ஒரே இறைவன்தான். அவன்தான் இந்த முத்தொழில்களையும் ஆற்றுகிறான் என்பதுதான் முடிவான ஒன்று. இவர் அதை எப்படி சொல்கிறார் பாருங்கள். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் ஆக்கல். அடுத்ததாக என்ன சொல்கிறார்? நீக்கலும் என்று சொல்கிறார். நீக்கல் என்பது ரொம்ப அற்புதமான வார்த்தை. அழித்தல் இல்லை, அழித்தல் வேறு, நீக்கல் வேறு. அழிப்பது அவனுடைய தொழில் அல்ல, நீக்குகிறான். அது மறுபடியும் தோன்றும் என்கிற கருத்து அங்கே உள்ளே அடங்கியிருக்கிறது. நீக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார். அவர் அவன் இப்போ பல விளையாட்டுக்களை தன்னகத்திலே வைத்திருக்கிறான். அவன் விளையாட்டிற்கு நாம் எல்லாம் ஆட்பட்டிருக்கிறோம் என்கிற கருத்தை அதன் வாயிலாக சொல்கிறார். அதன் மாத்திரமல்ல, அவர் தலைவர் என்று சொல்கிறார். தமிழிலே ஆண்களை குறிப்பிட வேண்டுமானால் அவன் என்று குறிப்பிடுவார்கள், பெண்களை குறிப்பிட வேண்டுமானால் அவள் என்று சொல்வார்கள். அந்த சொற்களை பயன்படுத்தினால் ஆண்டவன் ஆண் அல்லது பெண் என்கிற ஒரு நிலை வந்துவிடும் என்கின்ற காரணத்தினாலே இரண்டிற்கும் பொதுவாக உள்ள ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார் அவர். இது ஆண்களுக்கும் சொல்லலாம், பெண்களுக்கும் சொல்லலாம். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் வந்தார் என்று சொல்லுவார்கள் என்றால் பெண்களுக்கு சொல்கின்ற பொழுதும் அந்த சொல்லை சொல்லலாம், அந்த சொல்லை சொல்லலாம், ஆண்களுக்கும் அதே சொல்லை சொல்லலாம். எனவே அது கூட குழப்பம் வந்துவிடக்கூடாது, அதிலே கூட ஆணா பெண்ணா என்கின்ற எண்ணம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் தலைவர். அடுத்ததாக சரணாகதி தத்துவத்தையும் விட்டு வைக்கவில்லை. அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று முடிக்கிறார். ஒரு பாயிரத்திலே இவ்வளவு அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கியவர் வெறும் கவிஞனாக மாத்திரம் இருந்துவிட இருந்திருக்க முடியாது. அவர் மகா ஞானியாக இருந்திருந்தால் மாத்திரம்தான் இவைகளையெல்லாம் இப்படி சொல்லி இருக்க முடியும். இப்படி பல இவைகளை ஏன் நான் இதை இங்கே குறிப்பிடுகிறேன் என்றால், கம்பன் மீது உங்களுக்கெல்லாம் மிகுந்த ஈடுபாடு வர வேண்டும். அவனை வெறும் கவிஞனாக மாத்திரம் பார்க்காமல் ஒரு ஞானியாக பார்த்தால் இன்னும் இதிலே சொல்வதற்கு எத்தனையோ இருக்கிறது. இங்கே மருத்துவர் இனியன் அவர்கள் வந்து பேசினார்கள். கம்பராமாயணத்திலே மருத்துவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் கூட நிரம்பி இருக்கின்றது. பொறியியல் தெரிந்தவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் இருக்கிறது. இப்படி எல்லா துறையினருக்கும் தேவையான செய்திகளை எல்லாம் கம்பராமாயணத்திலே கம்பர் வைத்திருக்கிறார். ஒரு முறை ஐயா எஸ்என்கே அவர்கள், அவர்களை பற்றி பேச வேண்டும் என்பதற்காகவே சொல்கிறேன். எஸ்என்கே அவர்கள் இங்கே அருகாமையிலே இருக்கிற வாழியூரிலே ஒரு கம்பன் கழகம் இருந்தது. ராசவேலனார் என்கிறவர் அதை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார். அந்த கம்பர் விழாவிற்கு நானும் போவேன், ஐயா எஸ்என்கே அவர்களும் வருவார்கள். அவர்கள் பேசுகிற பொழுது ஒரு செய்தியை சொன்னார்கள். ராசவேலனருக்காக அந்த செய்தியை சொன்னார்கள். கம்பராமாயணத்திலே வருகின்ற அனுமன் சொல்லின் செல்வர் என்று அவரை சொல்கிறோம். சொல்லின் செல்வர் அனுமன் மாத்திரமல்ல, இன்னொருவரும் இருக்கிறார். அதை நீங்கள் தான் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார்.
அவர் வேறு இன்னொருவர் இருக்கிறாரா இல்லையா என்பது இதுவரை எனக்கு தெரிந்தவரை சொல்லின் செல்வர் என்றால் அனுமன் ஒருவர்தான் கம்பராமாயணத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னொருவர் இருக்கிறார் என்று அவர் ஏன் சொன்னார் என்றால், இன்னும் முழுமையாக அந்த கம்பராமாயணத்தை ராசவேலனார் படிக்கட்டும், அதன் வாயிலாக அவர் முழுமையாக படித்தவராக ஆகட்டும் என்கிற எண்ணத்திலே தான் குறிப்பிட்டார். இப்படி இந்த கம்பராமாயணத்தை படிக்க படிக்க பல அற்புதமான செய்திகளெல்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் கம்பனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ் மொழிக்கு ஒரு ஏற்றம் தர வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே ஒன்றை நான் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். கம்பன் கழகம் உங்களுக்காக துவ மறுபடியும் துவக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கழகம். இதிலே ஒவ்வொருவரும் உறுப்பினர்களாக வேண்டும். உறுப்பினர் படிவம் வெளியிலே வைத்திருக்கிறார்கள். அந்த படிவத்திலே உங்களுடைய பெயரையும் உங்களுடைய கைபேசி எண்ணையும் குறிப்பிட்டு கொடுத்து விட்டால் உங்களையும் உறுப்பினராக்கி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளெல்லாம் உங்களுக்கு கடிதம் மூலமாக வந்து கொண்டே இருக்கும். நீங்களும் இதிலே ஈடுபட்டவர்களாக இருக்கலாம். மாணவ செல்வங்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லோரும் இதிலே இணைய வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த கம்பன் கழகம் துவக்கப்பட்டதே தமிழ் மேலோங்கி வளர வேண்டும். இப்பொழுது தமிழ் இருக்கிறது, இல்லாமல் எங்கும் போய் போய்விடவில்லை. இன்னும் எதிர்காலத்திலே ஒருவேளை அது ஐயா செல்வம் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அது பேச்சு வழக்கு மொழியாக மாத்திரம் இருந்துவிடக்கூடாது, அது எல்லா வகையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்கின்ற அவர்களின் விருப்பத்திற்கு இணங்க இந்த தமிழுக்கு இன்னும் ஏற்றம் தர வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக துவக்கப்பட்டிருக்கின்ற இந்த கம்பன் கழகத்தில் நீங்கள் அத்தனை பேரும் உறுப்பினர்களாக வேண்டும். இப்பொழுது வந்திருப்பதைப் போல இந்த மாணவர் அரங்கத்திற்கு இவ்வளவு நிரம்ப வந்திருக்கிறீர்கள், உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்கு அடுத்தாற் போல மிக அற்புதமான பட்டிமன்றம் ஒன்று இங்கே நிகழ இருக்கிறது. நீங்கள் அனைவரும் அதையும் முழுமையாக கேட்டு மகிழ வேண்டும். ஒவ்வொருவரிடமிருந்தும் கம்பனை பற்றிய செய்திகள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே இந்த கம்பன் கழகத்திற்கு உங்களுடைய ஆதரவும் வாழ்த்துக்களும் எப்பொழுதும் தேவை என்பதை சொல்லி இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.